Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடியோ உங்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நம்ம ஆசீர்வதித்த மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியதை உனக்கு அங்கே செய்யப்படும் என்றார். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீ செய்ய வேண்டியதை உனக்கு அங்கே உனக்காக செய்யப்படும். எழுந்து பட்டணம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை கர்த்தர் நமக்காக செய்து முடியும். நம்ம எந்த காரியத்தை செய்ய முடியாதபடி கலங்கி தோற்று போயிருக்கிறோமோ, இயேசு சொல்லணும், எழுந்து போ, நீ செய்ய வேண்டிய காரியத்தை உனக்காக நான் செய்வேன் என்று சொல்லி. இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியத்தை செய்ய நினச்சி செய்ய முடியாதபடி, இதை பெற்றுக்கொள்ள முடியாதபடி அநேக தடைகளோடு போராட்டத்தோடு கூட இருப்பார். ஆனால் இன்னைக்கு ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் அவர் நம்முடைய தடைகளை மாற்றி நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை அவர் நமக்கு தந்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி அப்பா, இந்த அருமையான இந்த வேளைக்குமே நன்றியோடு உம்மை துதிக்கிறோமே, ஸ்தோத்தரிக்கிறோமே, போற்றுகிறோமே, புகழுகிற ஆண்டவரே. தகப்பனே, நீ எழுந்து பட்டணத்து போ என்று சொன்ன தேவனாய் கர்த்தர் ஆண்டவரே, நீ செய்ய நான் உனக்கு செய்வேன் என்று சொன்ன ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளுடைய ஒவ்வொருடைய குடும்பத்தில் எதிர்காலங்களை வாழ்க்கையில் ஆண்டவரே இவங்க எதிர்பார்க்கிற நன்மைகள் அற்புதங்களை தேவனாய் கர்த்தர் நீங்கள் செய்யும்படியாய் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை செய்ய முடியாதபடி தகப்பனை முடங்கி கிடக்கிறவங்க, தடையோடு இருக்கிறவங்களுக்கு ஆண்டவரே இவங்க புறப்படுகிற இவங்களுக்கு முன்பதாக நீங்கள் போய் இந்த காரியத்தை ஆசீர்வாத அற்புதமாய் செய்து முடிங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.